ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து காவேரி கிட்ட வந்து சொல்லுவார், இல்லை காவேரி உன்னை பிரிஞ்சு என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுன்னும் போது, இல்லை விஜய் எனக்கு நிறைய வேலை இருக்குது, அம்மாவுக்கு வந்து வருமானம் இல்லாத இருக்கிறாங்க, நான் வேறு இப்போ அப்பள கடை வேறு எக்ஸிபிஷனில் எடுத்துருக்கிறேன்ல, அது ஏதாவது நான் பண்ணணும் விஜய் போது, ஏன் காவேரி நம்மக்கிட்ட இல்லாத பணமா நீ கொடுத்து ஹெல்ப் பண்ணுறது தானே, நானும் கொடுத்தாலும் அம்மா சந்தேகப்படுவாங்க, ஏது உனக்கு இவ்வளோ காசுன்ட்டு, அதால் வேண்டாம் விஜய், இன்னும் ஒரு ஒன் இயர் நான் கஷ்டப்பட்டால் போதும். என்னது ஒன் இயர் நீ வந்து உங்கள் அம்மா கிட்ட இருக்குவியா? அதெல்லாம் தெரியாது காவேரி, இந்த நிமிஷத்துலேருந்து நான் உன்னை வந்து டேக் ஓவர் பண்ணிட்டேன், நான் யார்கிட்டயும் உன்னை எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டேன், உன்னை விட்டு பிரிஞ்சு நான் படுற அவஸ்தை எனக்கு மட்டும்தான் தெரியும், அதுவும் இந்த மாதிரி டைமில் ஒரு நிமிஷம் கூட நான் யார்கிட்டயும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன், எந்த பிரச்சனை வந்தாலும் நான் அதுக்கு ஃபேஸ் பண்ணுவேன்னும் போது, இருங்க விஜய் கோவப்படாதீங்க கொஞ்ச நேரம். ஆஹா காவேரி இவ்வளோ நாள் நீ சொன்னதை நான் கேட்டேன்ல, இப்போ நான் சொல்கிறத நீ கேட்டே ஆகணுமா, ஏன் விஜய்மா இப்படியெல்லாம் தொல்லை பண்ணுறேன்ட்டு காவேரி வந்து விஜய்கிட்ட வந்து அப்படியே சமாதானமும் அப்படியே விஜய்க்குன்ற ஒரு பாணியில் வந்து ரவுடி பேபி மாதிரி நம்ம காவேரி பேசினோடனே விஜய் வந்து அப்படியே சாஃப்டாகிறாருங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.